ஸோ இந்த 2026 அரசியல் யோகம் யாருக்கு இருக்க போகுது சார்?
அதில் முதன்மையான ராசி எதுன்னு கேட்டால் கடக ராசி தான். இந்த கடக ராசி அப்படின்னு சொன்னாவே தாய் அன்பு உள்ளம் கொண்டவர்கள், ஒரு மக்களுக்கு என்ன தேவை, என்னென்ன அவங்களுடைய கஷ்டங்கள், அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு உணர்ந்தவர்கள் யாருன்னு கேட்டால் இந்த கடகராசி என்பவர்கள் தான். ஏன்னா அரசியல் அப்படின்னாவே ஒரு பெரிய யுத்தம் களம். அது அந்த களத்தை ஆடக்கூடிய முதன்மையான ராசியாக இந்த கடகராசி என்பவர்கள் இருக்க போறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி அன்பர்கள். நம்ம ரிஷப ராசி அப்படின்னு சொன்னாவே சந்திரன் உச்சமாகக்கூடிய ராசி. இவங்க எப்படின்னா ரொம்ப டவுன் டு எர்த்தா, ரொம்ப மக்களை எளிமையாக சந்திக்கக்கூடியவர்கள். ரொம்ப அவங்கள போய் பார்க்கணும் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தலைவர்களை பெற்றவர்கள் இந்த ரிஷப ராசி என்பர்கள். கண்டிப்பாக இந்த 2026ஆம் ஆண்டுல ஜெயிக்க போறாங்க. அடுத்தது வந்து விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசி அப்படின்னு சொன்னாவே இவங்களுக்கு தனித்துவம் படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். யாரும் யோசிக்க முடியாத யுக்திகளை செய்யக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசி என்பவர்கள். பலவிதமான யுக்திகளை கையாண்டு இந்த வருஷம் எலெக்ஷன்ல கண்டிப்பா நான் ஜெயிச்சே தீர்வேன்னு சொல்லி தீர்மானமாக ஜெயிக்கக்கூடிய இந்த விருச்சக ராசி என்பவர்கள் முதன்மை பெறுகிறார்கள். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா துலா ராசி. இவங்களாம் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு வாழ்க்கையில உயர்ந்திருப்பாங்க. இவங்களுக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியும், மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு தெரியும். அந்த மாதிரி கஷ்டப்பட்டு வந்ததுனால மக்களை வெல்லக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த துலா ராசி என்பவர்களுக்கு உண்டு.